ஓடும் உடனாகிய ஒருவன்
பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ
மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை மூடவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவ வண்ணம் அருமே. திருஞான சம்பந்த பெருமான் அருளை செய்த இரண்டாம் திருமுறை விண்ணப்பம் செய்கின்றோம். சடைய
எனுமால்
சரணே எனுமால் விடையா எனுமால் வெறுவ
விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த மூன்றாம் திருமுறை பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
நனவினும் கனவினோ நம்பாவுல்லை
மனவினும் வழிபடல் மறவே அம்மான் புனல் விரிநரும் கொன்றை போது அணிந்த கனல் எரி அனல் புல்கு கையவனே. இது ஓயமையாளுமாறு
ஈவதொன்றமகில்.